ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தி ரெசிபி பார்க்கலாம். கொள்ளு கடையல், kollu rasam. இந்த கொள்ளு கடையல் பண்ணுறதுக்கு ஒரு கிளாஸ் கொள்ளு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பேனில் ஆட் பண்ணி 8 கிளாஸ் தண்ணி ஊற்றி 3 காஞ்ச மிளகா ஆட் பண்ணிவிட்டு 10 விசில் விட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கொள்ளு கடையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சளவு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட இல்லாட்டி ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் விட்டு 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 10 சின்ன வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சது, 10 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறக்காமல் கோகோனட் ஆயில் முடிஞ்சளவு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏன் கோகோனட் ஆயில் சொல்கிறேன்னா அதோடய ஃப்ளேவர் இந்த கடையலுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொள்ளு வந்து வேகிற கேப்பில், இதுவும் ஆறுற கேப்பில் நம்ம வந்து ரசத்துக்கு நுணுக்கிக்கலாம். kollu rasam வந்து பார்த்திங்கன்னா சளிக்கு முக்கியமாக ரொம்பவே நல்லது. இல்லை நீங்கள் Weight loss பண்ணுறீங்க அப்படின்னாக்கா kollu rasam வந்து ஒரு சூப் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம Weight loss பண்ணணும் அப்படின்னா கொள்ளு யூஸ் பண்ணலாம் தாராளமாக. நல்ல ஒரு பாடிக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கும் இந்த கொள்ளு. இப்போது இந்த ரசம் பண்ணுறதுக்கு ஒரு இடிக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கொர கொரப்பாக நுணுக்கி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா நுணுங்கினதுக்கப்புறமா ஒரு 5 பல்லு பூண்டு தோல் எடுக்காமல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூடயே சேர்த்து இடிச்சுக்க போகிறோம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த அளவுக்கு நுணுங்கினா போதும். இப்போது நம்ம வந்து ரசத்துக்கு நல்லா நுணுக்கி எடுத்தாச்சு. ஃப்ரெஷ்ஷாக நம்ம இந்த மாதிரி இடித்து ரசம் வைக்கும்போது அந்த ரசத்துக்கு ஒரு சூப்பரான ஃப்ளேவர் இருக்குங்க. இப்போது நம்ம ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துக்க போகிறோம். புளி எடுத்துகிட்டு ஒரு தக்காளி பழத்தையும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். ஸோ இப்போது கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. விசில் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி அந்த கொள்ளு வேக வச்ச தண்ணி எல்லாத்தையுமே செப்பரேட்டாக ஒரு பேனில் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ கொள்ளும் வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதோடு சேர்த்து அந்த கொள்ளு பருப்பையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அப்படியே சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு கூட நீங்கள் சூப் மாதிரி குடிக்கலாம். பட் இன்னும் நம்ம ரசத்துக்கு வந்து இதெல்லாம் நுணுக்கி வச்சதை ஆட் பண்ணும்போது இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம வந்து ரசத்துக்கு கரைச்சிக்கலாம். இந்த தக்காளி புளி ரெண்டையும் கரைச்சி நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லையா கொள்ளு தண்ணி, அந்த தண்ணியிலேயே வந்து இப்போ வந்து நம்ம வடிச்சுக்கலாம். இப்போது இந்த ரசத்துக்கு தேவையான அளவு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரசத்துக்கு நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதுவும் ஆட் பண்ணி நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கை மணம் அப்படிங்கிறது நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். எனக்கு இது பார்க்கும்போது சின்ன வயசில் என்னோடய ஞாபகம் வருது. எங்கள் சித்தி வந்து சமைக்கும்போது அவங்க என்ன குக் பண்ணாலும் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து டேஸ்ட் பார்க்க சொல்லுவாங்க. யூஸ்வலாக இந்த ரசம் அவங்க வைக்கும்போது இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு அந்த கையில் எடுத்து என்னோடய நாக்கில் விட்டு டேஸ்ட் பாரு எப்படி இருக்கு குட்டி அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ரசத்துக்கு சால்ட் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா கொள்ளு கடையலுக்கு, அது வந்து ஒரு பிளெண்டர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே நம்ம வேக வச்சு ஆற வச்சுருக்க கொள்ளு ஒரு 2 கரண்டி ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த ஸ்டெப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா இதுதான் வந்து இந்த கொள்ளு ரசத்துக்கு ஹைலைட்டே. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ இதிலிருந்து ஒரு கரண்டி எடுத்து அந்த கொள்ளு ரசத்தில் வந்து ஆட் பண்ணிக்கணும். இது கொள்ளு ரசத்துக்கு ஒரு சூப்பர்பான ஃப்ளேவர் கொடுக்குங்க. கண்டிப்பாக இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது மிச்ச பருப்பு எல்லாத்தையுமே அந்த பிளெண்டர் ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அரைக்கும் போது தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம், லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு மிக்சரில் வந்து பல்ஸ் மோடில் ரிவர்ஸில் வந்து ஒரு 2 சுற்று விட்டிங்கன்னாவே போதும். கொர கொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போது இந்த கொள்ளு கடையலுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க, சூப்பரான கொள்ளு கடையல் வந்து இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு முக்கியமான ஸ்டெப் இருக்குது. நம்ம பிளெண்டர் ஜார் வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா அலசி நம்ம ரசம் கூட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து மறக்காமல் ஊற்றிக்கோங்க. இதுவும் வந்து ரசத்துக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிவிட்டு வைக்கணும். இது வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த ரசத்தை பண்ணக்கூடாது, நல்லா சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணி கொதிக்க தேவையில்ல, ஜஸ்ட்டு பொங்கி வந்தாவே போதும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ரசத்துக்கு வந்து நீங்கள் தாளிப்பு எதுவுமே கொடுக்க தேவையில்ல, ஜஸ்ட் ஆயில் ஃப்ரீ. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையை நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதை வந்து மேலால் தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சுருங்க. அதோட எசன்ஸ் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகும். இப்போ kollu kadayal ரெடி, kollu rasam ரெடி. இப்போ ஃபுட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த கொள்ளு கடையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது காய் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. ஜஸ்ட்டு ஒரு அப்பளம் இல்லை வடகம் இல்லை ஒரு வத்தல் வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த கொள்ளு கடையல் சர்வ் பண்ணும்போது லைட்டாக நெய் அப்படி இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்லாம். நெய்யை விட தேங்காய் எண்ணெய் தான் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த kollu rasam வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரைஸ் கூட கம்மி பண்ணிவிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு பவுல் கூட நீங்கள் kollu rasam எடுத்துக்கலாம். அதே மாதிரி சளி பிடிச்சிருக்க டைமில் இந்த kollu rasam வந்து பார்த்திங்கன்னா அந்த நெஞ்சு சளி எல்லாத்தையுமே நல்லா பிரேக் பண்ணி கொடுக்கும்.
உடலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உறுதிப்படுத்துறது கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye, stay tuned, thank you.